மந்திரி பிரதானியே மன்னிப்பு கேள்.
ஆணவ பேச்சை நிறுத்து, நிறுத்து, நிறுத்து. ஆணவ பேச்சை நிறுத்து. ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம். மும்மொழியை ஏற்க மாட்டோம்.
வேண்டாம், வேண்டாம், வேண்டாம். மும்மொழி திட்டம் வேண்டாம், வேண்டாம். ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம். எந்நாளும் ஏற்க மாட்டோம்.
டெல்லி நாடாளுமன்ற வளாகத்தில் மத்திய அரசை கண்டித்து தமிழக எம்பிக்கள் தற்போது அங்கு போராட்டம் மேற்கொண்டு வருகின்றனர். விவரங்களை சிறப்பு செய்தியாளர் ஜீவபாரதி வழங்க கேட்கலாம். ஜீவபாரதி, நேற்று தமிழகத்தில் கல்வி நிதி தர மறுப்பது தொடர்பாக ஒரு காரசார விவாதமானது நடைபெற்ற நிலையில் தற்போது அங்கு நாடாளுமன்ற வளாகத்தில் மத்திய அரசை கண்டித்து எம்பிக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. விவரங்கள் என்ன?
பட்ஜெட் கூட்டத்தொடரினுடைய இரண்டாவது அமர்வானது நேற்றைய தினம் தொடங்கியிருந்தது. நேற்றைய தினமே தமிழ்நாட்டுக்கு குறிப்பிட்டு இந்த பிஎம்சி திட்டத்தின் கீழ் வழங்கப்படக்கூடிய நிதி தொடர்பான கேள்விகளை திமுக எம்பிக்கள் அடுத்தடுத்து முன்வைக்கவும் அதற்கு கடுமையான சொற்களை பயன்படுத்தி மத்திய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான் பதிலளிச்சிருந்தார். அது கடுமையான எதிர்வினைகளை ஆற்றிருந்துச்சு. தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் தொடங்கி அமைச்சர்கள் மற்றும் எம்பிக்கள் தொடர்ச்சியாக அவருடைய பேச்சுக்கு கடுமையான கண்டனங்களை தெரிவிச்சிருந்தாங்க. அதற்கு தன்னுடைய பேச்சை நான் திரும்ப பெற்றுக் கொள்கிறேன் அப்படின்ட்டு அந்த விஷயம் எல்லாத்தையும் தர்மேந்திர பிரதான் குறிப்பிட்டிருந்தாரு. இருந்த போதிலும் கூட நேற்றைய தினம் தமிழ்நாடு முழுவதும் கிட்டத்தட்ட 125 இடங்கள்ல திமுகவை சேர்ந்தவர்களும் தொடர்ச்சியான போராட்டத்தில் ஈடுபட்டிருந்த நிலையில இன்றைய தினம் இரண்டாவது தினமான இன்று நாடாளுமன்ற வளாகத்தில் திமுக உள்ளிட்ட கூட்டணி கட்சியை சார்ந்த எம்பிக்கள் கருப்பு நிற உடை அணிந்து பாஜக அரசுக்கு எதிராக தொடர்ச்சியான முழக்கத்தை எழுப்பிட்டு வராங்க. குறிப்பிட்டு இந்த இந்தி திணிப்பு, அதே போல மும்மொழி கொள்கை, அதே போல தேசிய கல்விக் கொள்கை உள்ளிட்ட பல விஷயங்களுக்கு தொடர்ச்சியாக தமிழ்நாட்டில் பாஜக இந்த விஷயங்களை திணிக்க முயற்சி செய்யறாங்க அப்படிங்கிற அந்த கோஷத்தை எழுப்பி பாஜக அரசுக்கு தொடர்ச்சியான தங்களுடைய கண்டன குரல்களை எழுப்பிட்டு வராங்க. இதுல முக்கியமாக மூத்த எம்பிக்களான வைகோ அவர்கள், திருமாவளவன் உள்ளிட்ட பலரும் இந்த போராட்டத்தில் பங்கெடுத்திருக்காங்க. அவர்கள் அந்த கருப்பு நிற உடை அணிந்து தங்களுடைய அந்த முழக்கங்களை எழுப்பிட்டு வராங்க. இதன் பிறகாக உள்ள சென்றதுக்கு பிறகு, அதாவது நாடாளுமன்ற தொடர் 11 மணிக்கு தொடங்குறதுக்கு பிறகாக இந்த ஒத்திவைப்பு தீர்மான நோட்டீஸ் ஆனது வழங்கப்பட்டிருக்கு. எம்பி கனிமொழி, அதே போல மதுரை எம்பி சு வெங்கடேசன் ஆகியோரால் வழங்கப்பட்டிருக்கு. அந்த ஒத்திவைப்பு தீர்மானத்தை அந்த அவையினுடைய தலைவர் எடுத்துக்கிறாரா இல்லையா அப்படிங்கிறத பார்க்கணும். அது சுமூகமாக இனி அடுத்த கட்டமா அவை செல்ல போகுதா இல்ல மீண்டும் அமைச்சர் தொடர்பான விளக்கத்தை அளிக்கிறதுக்கு கோர்றாங்களா அப்படிங்கறது அடுத்தடுத்த கட்டத்துல பார்க்கணும்.
மத்திய அரசை கண்டித்து திமுக எம்பிக்கள் கருப்பு சட்டை அணிந்து டெல்லியில் நாடாளுமன்ற வளாகத்தில் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ஜீவபாரதி.
ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம். மும்மொழியை தமிழ்நாட்டிடம் மன்னிப்பு கேள், தமிழ்நாட்டு எம்பிக்களிடம் மன்னிப்பு கேள், கனிமொழியிடம் மன்னிப்பு கேள், தமிழ்நாட்டு மக்களிடம் மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மந்திரி பிரதானே மன்னிப்பு கேள், தமிழ்நாட்டு மக்களிடம் மன்னிப்பு கேள். இந்தியை ஏற்க மாட்டோம், மும்மொழியை ஏற்க மாட்டோம், மும்மொழியை ஏற்க மாட்டோம்.